ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. அஸ்மகாத் பாலிகோ ஜக்ஞே யாக ஸ்திரீபிஹி பரிரக்ஷித நாரி கவச்ச இதி யுக்தோ நிக்ஷத்ரே மூலகோ அபவத். Word by word meaning. அஸ்மகாத் அஸ்மகன் என்ற அந்த மகனிலிருந்து, பாலிக பாலிகன் என்ற ஒரு மகன், ஜக்ஞே பிறந்தான், யா பா பாலிகன் என்ற இந்த குழந்தை, ஸ்திரீபி பெண்களால், பரிரக்ஷித பாதுகாக்கப்பட்டார், நாரி கவச்ச பெண்களாலான ஒரு கேடயத்தை பெற்றதால், இதியுக்த அவ்வாறு அழைக்கப்பட்டார், நிக்ஷத்ரே சத்திரியர்கள் அனைவரும் பரசுராமரால் அழிக்கப்பட்டு சத்திரியர்களே இல்லாத சமயத்தில், மூலக மூலகர் சத்திரியர்களுக்கு காரணகர்த்தாவாக, அபவத் அவர் ஆனார். டிரான்ஸ்லேஷன். அஸ்மகனிலிருந்து பாலிகன் பிறந்தார். பாலிகன் பெண்களால் சூழப்பட்டிருந்ததால் பரசுராமரின் கோபத்திலிருந்து உயிர் தப்பினார். இதனால் அவர் நாரி கவச்சன், அதாவது பெண்களால் பாதுகாக்கப்படுபவர் என்று அழைக்கப்பட்டார். பரசுராமர் க்ஷத்திரியர்கள் அனைவரையும் அழித்துவிட்ட போது பிறகு தோன்றிய சத்திரியர்களுக்கு பாலிகனே காரணகர்த்தாவாக இருந்தார். எனவே அவர் மூலகன், அதாவது சத்திரிய வம்சத்தின் மூலம் என்று அழைக்கப்பட்டார். பதம் நாற்பத்தி ஒன்று. ததோ தசரதஸ்தஸ்மாத் புத்திர ஜடவிடிஸ்ததக ராஜா விஷ் விஷகோ யஷ்ய கட்வாங்கச்சக்கரவர்த்தி அபூத். Word by word meaning. ததோ பாலிகனிலிருந்து, தசரத தசரதன் என்ற ஒரு மகன், தஸ்மாத் அவரிலிருந்து, புத்திர ஒரு மகன், ஐடவிடி ஐடவிடி என்ற தத் தத அவரிலிருந்து, ராஜா விஸ்வசக புகழ்பெற்ற விஸ்வசக மகாராஜா பிறந்தார். யஷ்ய யாரிலிருந்து, கட்வாங்க கட்வாங்கன் என்ற அரசர், சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி, அபூத் ஆனார். டிரான்ஸ்லேஷன். பாலிகனிலிருந்து தசரதன் என்ற ஒரு மகன் வந்தார். தசரதனிலிருந்து ஐடவிடி என்ற ஒரு மகன் வந்தார்.
ஐடவிடியிலிருந்து விஸ்வசக மகாராஜா வந்தார். விஸ்வசக மகாராஜனின் மகன் புகழ்பெற்ற கட்வாங்க மகாராஜா ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பது நாற்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.